ஹனி கேக் எல்லாம் நம்ம வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கேக் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப ரொம்பவே சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே ஈஸியாக நம்ம இந்த ஹனி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம செய்கிறதுக்காக 2 முட்டை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூடவே 1 கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். அரை கப் அளவு மில்க், அரை கப் அளவுக்கு ஆயில், ரீஃபண்ட் ஆயில், ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து வாசத்துக்காக வெண்ணிலா எசன்ஸ், பேக்கிங் பவுடர் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பீட் பண்ணிடுங்க. இப்போ 1.5 கப் அளவு மைதா சேர்க்கணும். 1 கப்பு சுகரு, 1.5 கப்பு மைதா, இல்லைன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா பீட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு மோல்டில் இந்த மாதிரி பட்டர் பேப்பர் சேர்த்துட்டு ஊற்றிடுங்க. நான் பிரியாணி சட்டியில் தான் வைக்கிறேன். நான் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 25 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக கேக் தயாராகிடுச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு சுகர் சிரப் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். 5 டேபிள் ஸ்பூன் சுகர், 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி, 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஹனி ஊற்றி இந்த மாதிரி மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கேக்கை இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ கேக்கில் எல்லா இடத்துலையுமே இந்த ஹனி